மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறைக்கு இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி ஒன்பது புள்ளி ஐந்து ஆறு பில்லியன் டாலராக அதிகரிப்பு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல். வரும் நிதியாண்டில் ஒரு லட்சம் மாணவர்களுக்கு கல்விக் கடன் வழங்க நடவடிக்கை நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கை சமரசமின்றி முன்னெடுக்கப்படும் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு திட்டவட்டம். நிதிநிலை அறிக்கைக்கான முன்னோட்டத்தில் ரூபாய்க்கான குறியீட்டை தமிழக அரசு நீக்கியது திசை திருப்பும் செயல், அன்புமணி கண்டனம். திருப்பத்தூர், திருச்சி, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகாலையில் நிலவிய கடும் பனிமூட்டம், தொடர்வண்டிகள் மெதுவாக இயக்கம். புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளின் பாதுகாப்பு தொடர்பாக காவல்துறையினர் ஆலோசனை. மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டுக் குழுவின் தலைவராக அன்புமணி நியமனம், மருத்துவர் ராமதாஸ் அறிவிப்பு. பங்குனி மாத பூசைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை திறப்பு. பதினெட்டாம் படி ஏறியதும் நேரடியாக சாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு. அறுபத்து ஐந்தாயிரம் ரூபாயை கடந்து தங்கம் விலை புதிய உச்சம். பவுனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் அறுபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை.